ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்ல இருக்க எஸ்பிபி சில்கில் ஆஃபர் சாரி கலெக்ஷன் தான் பார்க்க போகிறோம். 30 to 50% வரைக்கும் Offer இருக்கிற soft saree collections, silk cotton sarees, soft saree collections இதுதான் நம்ம வந்து பார்க்குறோம். இதில் எல்லாத்துலேயுமே ப்ளவுஸ் உங்களுக்கு எப்படி இருக்கும், பார்டர் எப்படி கொடுத்துருப்பாங்க, பல்லு எப்படி இருக்குங்கிறத வித் ரேட்டோட உங்களுக்கு நான் காட்ட போகிறேன். நிறைய பேர் வந்து அட்ரஸ் கொடுங்கன்னு கேட்குறீங்க. இதோட அட்ரஸே வந்து கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட் எஸ்பிபி சில்க் தான். வேறு எந்த அட்ரஸுமே கடைக்கு தேவையே இல்லைங்க. கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா லாட் ஆஃப் கலெக்ஷன்ஸ் வந்து கூச்சி வச்சுருக்காங்க. இன்றைக்கி வந்து ஆஃபர் சாரீ கலெக்ஷன் பார்க்குறோம். ஏன் இந்த ஆஃபர் சாரீ கலெக்ஷன் போடுறேன்னா, இது நீங்கள் வாங்குனீங்க அப்படின்னா உங்களுக்கு மோர் தென் ப்ராஃபிட். எப்படி சொல்கிறேன் அப்படின்னா, இந்த சாரீ வந்து பண்டலாக வந்து வரும்போது உங்களுக்கு 1500 2000 அந்த மாதிரி ரேட்டில் இருக்கும். அதில் எல்லா கலரும் சேல்ஸ் ஆனதுக்கப்புறம் 1 or 2 colour sales இல்லாமல் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த கலர்ஸை தான் உங்களுக்கு ஆஃபர் சாரியில் கொடுப்பாங்க. நிறைய கடையில் வந்து பார்த்தீங்கன்னா டேமேஜ் சாரீ, அதாவது டஸ்ட்டு அழுக்கு படிஞ்ச சாரீ, கரையான சாரீ எல்லாம் வந்து ஆஃபர் ரேட்டுக்கு கொடுப்பாங்க. இங்கே வந்து அப்படி கிடையாது. நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்குற சாரீ வந்து பார்த்தீங்கன்னா 814 ரூபாய்க்கு 20% ஆஃபரோட இருக்குங்க. டபுள் சைடு பார்டரும் வந்துருது. அங்கங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புட்டா கொடுத்துருக்காங்க. கான்ட்ராஸ்ட் பிளவுஸோட உங்களுக்கு வந்து கலெக்ஷன்ஸ் வருது. டபுள் சைடு பார்டரும் இருக்கு. இந்த மாதிரி சாரீ வந்து பார்த்தீங்கன்னா செம்ம சூப்பராக இருக்குது. பார்டர் அண்ட் பல்லு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கான்ட்ராஸ்டாக வந்து வந்துருதுங்க. வயலட் கலர், இந்த ஆரஞ்சு கலர் சாரீக்கு வயலட் கலர் பிளவுஸும் வந்துருது. நல்ல வந்து டார்க் ஆரஞ்சு கலர் சாரீ உங்களுக்கு வந்து பர்பிள் கலர்ல பார்டர் அண்ட் பிளவுஸ் கொடுத்துருக்காங்க. சாரி, பல்லு அண்ட் பிளவுஸ் கொடுத்துருக்காங்க. பார்டர் வந்து கோல்டன் கலர்ல தான் வருதுங்க. இதுலேயே சில்வர் ஜரி இருக்கிற மாதிரியான கலெக்ஷன்ஸும் இருக்கு. அடுத்த சாரியோட ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா 1157 ரூபாய். இது 30% ஆஃபரில் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு ராமர் கிரீன் கலரில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பார்டர் வந்து பார்த்தீங்கன்னா வாழைநார் பட்டு சாரி இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரியான பார்டர் வந்து இந்த சாரிக்கு வருது. உங்களுக்கு வந்து கீழே வந்து கொஞ்சம் லென்த்தான பார்டராகவும் மேலே வந்து குட்டி பார்டராகவும் இருக்குங்க. ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்குது, ஷைனிங்காக இருக்குது, டபுள் ஷேடு மாதிரி ஷைனிங்காக இருக்குது. சாரி ஃபுல்லாகவே புட்டா ஒர்க்கு கொடுத்துருக்காங்க. பார்டரில் வந்து பார்த்தீங்கன்னா பீகாக் டிசைன் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு நல்லாவே இது தெரியும் பாருங்க. மேலே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ப்ளூ கலர் மாதிரி இருக்கிற பார்டரில் அன்னப்பறவை மாதிரி டிசைன் கொடுத்துருக்காங்க. சாரி ரொம்ப சூப்பராக இருக்குது. இதில் வந்து பல்லு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலர்லேயும் ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரன்னிங் சாரியோட ரன்னிங் கலர்லேயும் உங்களுக்கு வந்து வருது. ரொம்ப சூப்பராக இருக்குது இந்த கலெக்ஷன்ஸ். செம்ம சூப்பராக அவுட்ஸ்டாண்டிங் கலெக்ஷன்ஸுங்க இது. நெக்ஸ்ட் கலெக்ஷன் நம்ம பார்க்கலாம். நம்ம அடுத்து பார்க்க போகிற சாரீ கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 1084 ரூபா. 30% ஆஃபரில் உங்களுக்கு வருது. இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல வந்து ஒரு ஆரஞ்சு கலர், மாம்பழ கலரும் ஆரஞ்சு கலரும் மிக்ஸ் ஆன மாதிரியான கலர் உங்களுக்கு பாருங்கள். டபுள் ஷேடு மாதிரி தெரியும். ஒரு சைடு பார்த்தா ஆரஞ்சு மாதிரி இருக்கும், ஒரு சைடில் மாம்பழ கலர் மாதிரி இருக்கும். நல்லா பீகாக் ப்ளூ கலரில் பார்டர் அண்ட் சாரி பல்லு அண்ட் ப்ளவுஸ் வருது. பார்டர் உங்களுக்கு வந்து கோல்டன் ஜரியில் டபுள் சைடு பார்டர் கொடுத்துருக்காங்க. அங்கங்கே வந்து பார்த்தீங்கன்னா புட்டாவும் வந்து பார்த்தீங்கன்னா கோல்டன் கலரில் இருக்குது. இது வந்து சாரி வந்து எல்லோ கலர் மாதிரி மாம்பழ கலர் மாதிரி இருக்கங்காட்டி அந்த புட்டா வந்து பார்த்தீங்கன்னா வீடியோவுக்கு சரியாக தெரியல. நேரில் பார்க்கும்போது உங்களுக்கு கலர் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வந்து பார்த்தீங்கன்னா ப்ரைட்டாக தெரியுங்க உங்களுக்கு.
அடுத்த சாரீ வந்து பார்த்திங்கன்னா ஒரு க்ரீன் கலர் சாரீ. உங்களுக்கு சில்வர் ஜரி ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா செக்குடு டிசைன் வந்து வருது. உங்களுக்கு இந்த சாரியோட ரேட்டு 1313 ரூபா. இது வந்து ஆஃபர் சாரீ இல்லை. இதில் ஒரு சாரீ வந்து பார்த்திங்கன்னா மிங்கிள் ஆயிடுச்சு ஆஃபர் இல்லாமல். சைடில் வந்து ஆஃபர் சாரீ கலெக்ஷன்ஸ் எல்லாமே போட்டிருப்பாங்க. ரேட்டில் வந்து 30ஆ 20ஆ அப்படிங்கிற Offer போட்டிருப்பாங்க. ப்ளவுஸ் வந்து ஆரஞ்சு கலரில் வருது. சில்வர் ஜரியோட ஆரஞ்சு கலர் கலந்த மாதிரி உங்களுக்கு வந்து முந்தி வருது. டபுள் சைடு வந்து பார்டர் வருது. சில்வர் ஜரியில் பார்டர் வருது. அங்கங்கே சாரீ ஃபுல்லாகவே சில்வர் ஜரியில் உங்களுக்கு புட்டா ஒர்க்கும் கொடுத்துருக்குறாங்க. அடுத்த சாரீ நம்ம பார்க்கலாம். 772 ரூபா, 30% ஆஃபரில் இருக்குது. இதுவும் சில்க் காட்டன் சாரீ தான். இந்த வீடியோவில் எல்லா சில்க் காட்டன் சாரியோட கலெக்ஷன் தான் காட்ட போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து ஒரு ப்ரௌன் கலர்லையும் கோல்டன் கலரும் வந்து மிக்ஸ் ஆன மாதிரி டபுள் சைடு டபுள் ஷேடு. அதே மாதிரி இதில் வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து மூணு கலர் உங்களுக்கு கலந்த மாதிரி இருக்கும். Golden colour, brown colour, green colour, அந்த மாதிரி மூணு கலர் வந்து கலந்த மாதிரி இருக்கும் பாருங்கள். சூப்பராக இருக்குது இந்த கலெக்ஷன்ஸ். இந்த மாதிரி பேட்டர்னில் இன்னொரு சாரீ கூட இருக்குது. இந்த வீடியோவோட எண்டிங்கில் காட்டுறேன். சாஃப்டாக இருக்குது இந்த மாதிரி பேட்டர்ன். ஏன்னா நிறைய பேர்த்துக்கு வந்து இந்த மாதிரி வந்து மிக்சடு கலராக இருக்கிறது வந்து ரொம்ப பேர்த்துக்கு பிடிக்கும். அந்த மாதிரி கலெக்ஷன்ஸும் நம்ம வந்து பார்க்கலாம். அடுத்து கலெக்ஷன்ஸ் வந்து எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு சொல்லி பாருங்கள். இப்போ பார்க்குற நீங்கள் கலெக்ஷன் எல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 800லேருந்து 1200க்குள்ளே தான் இருக்குது. இப்போ பார்க்குற சாரீ 818 ரூபா, 30% Offer. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சில்வர் ஜரி வந்து டபுள் சைடு பார்டர் வந்து சில்வர் ஜரியில் கொடுத்துருக்காங்க. சாரீ ஃபுல்லாகவே உங்களுக்கு வந்து புட்டா வந்துடுதுங்க. சில்வர் புட்டா வந்து வந்துடுது. நல்லா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆரஞ்சு கலர் சாரீ. இங்கே பாருங்கள், ரெட்டும் ஆரஞ்சும் கலந்த மாதிரியான கலர். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செக்குடு டிசைன் மாதிரி பேட்டர்ன் வந்து வந்திருக்கும். இடையில உங்களுக்கு வந்து முந்திக்கிட்ட தெரியுது பாருங்கள் ஒரு சில்வர் ஜரியில். சாரீ ஃபுல்லாகவே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அன்னப்பறவை போட்ட மாதிரி புட்டா கொடுத்துருக்குறாங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு க்ரீன் கலரில் வந்து உங்களுக்கு முந்தி வந்து வந்துடுதுங்க. ப்ளவுஸும் வந்து இதே கலரில் தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாமே சூப்பரான ஆஃபர் கலெக்ஷன்ஸ் எல்லாமே நம்ம கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்டில் இருக்கிற எஸ்பிபி சில்கில் இருந்து தான் பார்த்துட்ருக்கீங்க. 30% 50% Offer வந்து கொடுக்குறாங்க. இங்கே பாருங்கள், இந்த சாரீ 50% ஆஃபர்லைங்க 845 ரூபா உங்களுக்கு. நல்லா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு வெந்தய colour saree, grey colour blouse பல்லுவோட வந்து கொடுத்துருக்குறாங்கங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது. டபுள் சைடு பார்டரோடையே இருக்குங்க. உங்களுக்கு டபுள் சைடு பார்டர் வந்து கொடுத்துருக்காங்க. சாரீ ஃபுல்லாகவே உங்களுக்கு வந்து கோல்டன் கலரில் வந்து புட்டா டிசைன் மாதிரி உங்களுக்கு வந்து வருதுங்க. டபுள் சைடு பார்டர் இருக்குது. இது வந்து எல்லோ கலர்னால அந்த புட்டா வந்து வீடியோவில் சரியாக வந்து தெரிய மாட்டேங்குது. ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா சூப்பரான கலெக்ஷன்ஸு. நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிற கலெக்ஷன்ஸோட ரேட்டு 852 ரூபா, 20% Offer. Ramar green colour saree. உங்களுக்கு சாரியோட கலர் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ராமர் க்ரீன் கலரில் கொடுத்துருக்குறாங்க. பாருங்கள், சூப்பராக இருக்குது இந்த கலெக்ஷன்ஸ்.
ராமர் கிரீன் கலரில் எவ்வளோ சூப்பரான கலெக்ஷன்னு பாருங்கள். 862, 20% Offer. கோல்டன் ஜரி வந்து உங்களுக்கு டபுள் சைடு பார்டராக வந்துடுது. உங்களுக்கு சாரீ ஃபுல்லாகவே நல்ல பெரிய பெரிய வந்து புட்டா டிசைன் மாதிரி உங்களுக்கு வந்து வந்துடுதுங்க. எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். முந்தியும் உங்களுக்கு கோல்டன் டிசைன் மாதிரி உங்களுக்கு வந்து வந்துடுது. மாங்காய் பிஞ்சு மாதிரி இருக்குங்க உங்களுக்கு டிசைன்ஸு கோல்டன் ஜரியில். செம்ம சூப்பரான கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு. சூப்பர் சூப்பராக உங்களுக்கு வந்து கலெக்ஷன்ஸ் இருக்குது. அடுத்த கலெக்ஷனோட ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா 838, 20% Offer. 838, 20% ஆஃபரில் உங்களுக்கு வந்து வந்துட்டுருக்கு. சாரீ ரொம்ப டார்க் கலரில் இருக்குது, நல்ல டார்க் கலர். நிறைய பேர் இந்த மாதிரி டார்க் கலர்ஸ் தான் வந்து விரும்புகிறாங்க. அவங்களுக்கான கலெக்ஷன்ஸ் தான் இது. இது வந்து பாருங்கள், ஆல்ரெடி இதே மாதிரி ஒரு சாரீ நம்ம பார்த்தோமா, 3 லைனில் வந்து பார்த்திங்கன்னா மல்டி கலர் வர மாதிரி. இதில் வந்து பார்த்திங்கன்னா பர்பிள் கலரு, பிங்க் கலரு, அதுக்கப்புறம் லைட் பிங்க் கலரு அந்த மாதிரி வந்து கொடுத்துருக்குறாங்க. டபுள் சைடு பார்டர் வந்துடுது. இது ரெயின்போ சாரீஸ் மாதிரி உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் வருது. நிறைய வந்து ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா கோல்டனில் பெரிய பெரிய புட்டா மாதிரியான டிசைன்ஸ் வந்து கொடுத்துருக்குறாங்க. சூப்பராக இருக்குது. அடுத்த சாரீ வந்து வாழைநார் பட்டு சாரீ மாதிரி 799 ரூபா, 20% Offer உங்களுக்கு. 20% Offer உங்களுக்கு வந்து இதில் பார்டரில் வந்து பார்த்திங்கன்னா மல்டிபிள் கலரில் கொடுத்துருக்குறாங்க. புட்டாவும் மல்டிபிள் கலரில், கீழே வந்து பெரிய பார்டராகவும் மேலே வந்து சின்ன பார்டராகவும் உங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க. எல்லோ கலரில் உங்களுக்கு வந்து அங்கங்கே டிசைன்ஸ் வந்து வருது. இது வந்து இந்த சாரீக்கு ரொம்பவே கான்ட்ராஸ்ட்டாக இருக்குங்க. பாருங்கள், முந்தி இந்த மாதிரி தான் வருது, ப்ளவுஸும் இந்த மாதிரி தான் உங்களுக்கு வந்து வருது. ஸோ சூப்பராக இருக்குது கலெக்ஷன்ஸு. இந்த மாதிரி கலெக்ஷன்ஸு இன்னும் 2 வீடியோ கூட எடுத்திருக்கேன். இதில் எந்த கலெக்ஷன் பிடிச்சாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப்பில் புக்கிங் பண்ணிக்கோங்க. 412 ரூபா, 30% Offer. இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் எல்லாம் தொடர்ந்து நம்ம வீடியோவில் பார்க்க நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. புது புது Offer பார்க்கலாம். ஆன்லைன் பேமெண்ட் பண்ணிங்கன்னா வித்தின் 1 டேலேயே உங்கள் வீட்டுக்கே டெலிவரி ஆயிரும். நிறைய கலெக்ஷன்ஸ் எல்லாம் இந்த மாதிரி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி புது புது ஆஃபருக்கு நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிவிட்டு மறக்காமல் நம்மளோட பேஜை வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. ஸோ இந்த சாரியும் வந்து பாருங்கள், ப்ளைனாக இருக்குது. 412 ரூபா தான் சில்க் காட்டன் சாரீ. மேலே கீழேயும் டபுள் சைடு பார்டர் உங்களுக்கு வந்து வருது. முந்தி வந்து பார்டர் கலர்லேயே உங்களுக்கு வந்துடுது. மற்றபடி எந்த டிசைன்ஸும் இல்லை, ப்ளைன் டிசைன்ஸாக தான் எடுத்திருக்கு. அடுத்த கலெக்ஷன்ஸ் இந்த ஓவராலாக இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்த்துட்டோம். அடுத்த வீடியோவில் இதே மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். தொடர்ந்து நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுறதுக்கு ரொம்ப நன்றி. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.